எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ரெடி பண்ண போகிறோம்னா, ஒரு சில சொந்தங்கள் பச்சை புளி ரெடி பண்ணுறது எப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போ உங்களுக்காகவே பச்சை புளியை கரைச்சி சூட கருவாடை சுட்டு குடும்பத்தோடு சாப்பிட போகிறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிற மாதிரி தான், கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலோ, கருவாடு தேவைப்பட்டாலோ, மீன் கடைக்கு மீன் தேவைப்பட்டாலோ இந்த வீடியோக்குள்ளே கான்டாக்ட் நம்பர் கொடுத்து கால் பண்ணி வாங்கிருங்க சொந்தங்களே. சொந்தங்களே, நம்மளுக்கு ஒலை கொதிச்சு வரக்குள்ள மற்ற வேலையில பார்ப்போம். நம்ம வீட்டில் அன்றாட என்னென்ன வேலைகள் பார்ப்போமோ அதை போல இந்த வீடியோவில் பாருங்க சொந்தங்களே. சொந்தங்களே, நம்மளுக்கு துணி ஊறட்டுங்க. நம்மளுக்கு உலையுமே கொதிச்சிருச்சு. அரிசியை போட்டு வந்து மற்ற வேலையில பார்ப்போம் சொந்தங்களே.
குடு.
சொந்தங்களே, நம்மளுக்கு சோறு கொதிச்சு வரட்டுங்க. நம்ம புளி கரைக்கிறதுக்கான வேலைகளை பார்ப்போம் சொந்தங்களே. சொந்தங்களே, இப்போ புளி கரைக்கிறக்காண்டி 50 கிராம் புளியை ஊற போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம புளியை ஊற போட்டதுங்க. புளி ஊறி வர்றதுக்குள்ள புளியில கரைச்சி எடுக்கிறக்காண்டி 2 கத்திரிக்காய் எடுத்துருக்கோம். அதை அடுப்புல சுட்டு எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு புளிக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டா சோறுமே நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு வடிச்சு எடுத்துட்டு புளியை கரைச்சி எடுத்துக்கிறோங்க. வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கிறோங்க. சுட்டு வச்ச கத்திரிக்காயும் சேர்த்துக்கிறோம். ஒரு 4 வத்தல் சேர்த்துக்கிறோம். சுட்டு வச்ச சூட கருவாடையும் சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ எல்லா பொருட்களையும் புளியோட நல்லா பெண்ணஞ்சு எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே, புளியை கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. புளிக்கு இதமாக துவையில் அரைச்சி எடுத்துக்கிறோம் சொந்தங்களே. ஒரு கையளவு தேங்காய் சேர்த்துக்கிறோங்க. ஒரு 4 வத்தல் சேர்த்துக்கிறோங்க. தேவையான வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிறோம். பொரிகடலை சேர்த்துக்கிறோங்க.
உப்பு சேர்த்துக்கிறோம் தேவையானது. தேவையான தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துக்கிறோம். சொந்தங்களே, நம்மளோட சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிட்டு குடும்பத்தோட சாப்பிட போகிறோம் சொந்தங்களே. இந்த சாப்பாடை சாப்பிட நீங்களும் வாங்க சொந்தங்களே, சாப்பிடலாம். சாப்பிடுவோமாமா?
சாப்பிடலாம்.
அக்குமா இங்கே சாப்பிடுவோமா? சோறு போடலாமா? அது கடிக்க வராது என்னைய. சோறு போடலாமா? அதான் கடிக்கிறதா? தரேன், உனக்கு தான், உனக்கு தான்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து செமையான ஒரு சாப்பாடுங்க. பச்சை புளியை கரைச்சு கருவாடு சுட்டு துவையல் அரைச்சு முட்டை அவிச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னத்தா சாப்பிடுவோமா? என்னத்தா அத்தனை என்ன ஆவணம் கோவம் தான் படுறாங்க. அள்ளி சாப்பிடுங்க தான் தங்கம்.
இவங்களுக்கு வெள்ளை சாப்பாடை போட்டு முட்டையை அவிச்சு பிணைஞ்சு கொடுத்துருக்கு. புளியை கொடுக்க முடியாதுல சொந்தங்களே.
சாப்பிடுங்க தா, சாப்பிடுங்க. ஏன் தான் தலையில அடிக்கிய? அள்ளி சாப்பிடுங்க. என் தங்கம்ல, என் தங்க பொண்ணுல.
செல்லமுல்ல கனியில சாப்பிடுங்க.
நீங்க கூட கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, ஆனா ஒரு நாள் இந்த பச்சை புளியை கரைச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக தாங்க முழுக்க முழுக்க ரெடி பண்ணிருக்கு.
பச்சை புளின்னு சொல்றோம், செமையான சாப்பாடுல.
ஆமா, உண்மையை சொல்ல போனா நம்ம சாதாரணமா பச்சை புளியை கரைச்சு சாப்பிட்றோம்னு சொல்றோம். எந்த ஒரு சமையலுமே ஈடு கொடுக்க முடியாதுங்க இந்த சமையலுக்கு. அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும். நான் எப்பவும் சொல்ற மாதிரி தான், எதா இருந்தாலுமே அளவுக்கு மீறினா அமிர்தம் நஞ்சு தாங்க, அவ்வளவுதான். என்னத்தா ஜெனி, இந்த புளி கரைச்சல் வந்து நான் சின்ன பிள்ளையில கடைசியா சாப்பிட்டது. அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் சாப்பிட்றேன். ஆனா நான் சாப்பிட்டது வந்து எங்க அம்மாச்சி வீட்டுல சாப்பிட்டேனா இல்ல எங்க அம்மா கையில தான் சாப்பிட்டேனா அப்படின்னு சொல்றது எனக்கே தெரிய மாட்டேங்குது, மறந்து போயிருச்சு. நம்ம வீட்லயும் புளி கரைச்சு நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்ருக்கோம் சொந்தங்களே. ஏன் கடைசியா சாப்பிட்டேன் அதுக்கப்புறம் இன்னைக்கு சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன்னா வந்து, ஒரு சில பேர் வந்து புளி கரைச்சல்ல வந்து கருவாடு சுட்டு போட மாட்டாங்க.
ஆனால் கருவாடு சுட்டு அதில் விரவி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்களே. கடைசியாக அங்கே சின்ன பிள்ளையில சாப்பிட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு சாப்பிட்றேன்.
நல்லா இருக்கும் சொந்தங்களே, செமையான சாப்பாடு எங்களுக்கு.
அதுக்கேற்ற துவையல்.
கறி என்னங்க கறி, கறிக்கு மேல சாப்பாடு.
நேற்று மட்டனோட மிச்சமான டேஸ்ட்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் சொன்னாங்களே.
வாங்க சொந்தங்களே சாப்பிடலாம்.
புளிய கரைச்சதுலேயும் கருவாடு சுட்டு சேர்த்துருக்கோம், தனியாகவும் சுட்டு வச்சிருக்காங்க.
தனியாவும்
செமையான ஒரு சாப்பாடு சொன்னாங்களே. ட்ரை பண்ணி பாருங்க ஒரு நாள்.
தனியா
ஆனா இந்த சமையல் வந்து மீனவர்களுடைய பஞ்ச சமையல் கூட சொல்லலாம். என்ன பஞ்ச காலத்துல ஒண்ணுமே இல்லாத நேரத்துல இதை பண்ணுவாங்க.
தடைக்கால சாப்பாடு. விசைப்படகுலாம் அந்த தடைக்காலம் போட்டாங்க, இதான் சாப்பிடுவாங்க. நம்ம நல்ல அரிசியில பொங்கி இருக்கோம், ஒரு சிலர் ரேஷன் அரிசியில கூட பொங்குவாங்க மச்சான். நல்லா இருக்கும். அதெல்லாம் நீ திங்கிற சோத்துக்கு தண்ணியா துவைக்காக்கு. சாப்பிடு, சாப்பிட்டுக்க, சோத்தை சாப்பிடு, முட்டை சோறு சாப்பிடு, முட்டை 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 எடுத்துடு. நல்லா இருக்கா?
பணம் இருக்கிறவன் ஒவ்வொரு நாளும் விதவிதமா சமைச்சு திம்பான். பணம் இல்லாத பெரும்பாலும் ஒரு வீட்டுல நம்ம சொல்றோம் பஞ்ச டயத்துல தான் சமைப்பாங்கன்னு. நார்மலா வாழ்ற காலத்துலயும் ஒரு சில பேர் இதே சமையல் தான் இன்னும் சமைச்சு சாப்பிட்றாங்க. என்ன சென்னியா தான் உண்மை. நம்மளுக்குனாலும் ஒரு வேளையோ ரெண்டு வேளையோ சந்தோஷமா குடும்பத்தோட உட்காந்து சாப்பிட்றோம்.
இருக்கிறத வச்சு
பெரும்பாலும் பேர் அதுவுமே இல்லாம இருக்காங்க.
அது வேற கடவுளுக்கு நன்றி சொல்லணும், நம்ம படைச்சவருக்கு. என்ன
என்னத்தா எப்படி இருக்கு?
செமையா இருக்கு, அல்டிமேட்டா இருக்கு.
செம்மையா இருக்குதா? அல்டிமேட்டா? யார் தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது?
இவங்களுக்கு அல்டிமேட்டா
எப்படிதான் இருக்கு அத்தாமா? எப்படி இருக்கு?
செமையா இருக்குன்னு சொல்லுங்க.
இப்படி சொல்லு, செம்மையா இருக்குப்பா சொல்லு. சொல்லுங்கத்தா. இந்தா இப்படி அப்பா மாதிரி செம்மையா இருக்குப்பா சொல்லு.
சொல்லு, செமையா இருக்கு.
ஆவுன்னா அந்த கோவப்படுறது மட்டும் தான் வச்சிருக்காங்க. கோவப்படுறது, கோவத்தை மட்டும் தான் காட்டுவாங்க.
கோவத்தை காட்டு, கோவத்தை கோவத்தை காட்டு, கோவத்தை காட்டு. இந்த அக்கா காட்டுறவர். உன் கோவத்தை காட்டிடு, உன் கோவத்தை காட்டு.
கொண்டு
அகானா தான் அழகா கோவப்படுவா. நீ ஏதோ நரம்பு தளர்ச்சி வந்து ஆடணும் மாதிரி இருக்கு.
நீ கோவப்படுமா? இந்தா இந்தா இருக்கு
மொத்தடி
கொண்டு
பிளைங் கொடுக்காகலாம்.
ஆனா எதை திங்கணுமே தெரிய மாட்டேங்குது. துவையலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சூடக்கருவாடு ரொம்ப பிடிக்கும், பச்சை புளியும் பிடிக்கும், முட்டையும் பிடிக்கும். ஆனா பச்சை புளிக்கு துவையலையும் கருவாடையும் தான் திங்க தோணுது சொந்தங்களே.
எல்லாத்தையும் கலப்படமா சாப்பிடுவோம்.
ஜெனி வந்து அகானா பாப்பாக்கா முட்டை வச்சது, அதில் எல்லாருக்கும் சேர்த்து வச்சுட்டாங்க.
அத்தை கொட்டிடாத, சாப்பிடணும்.
ஜெனிவா, நம்ம சொந்தங்க சொல்ல வேண்டிய சொல்லுங்க தா.
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் ரெடி பண்ண பச்சை புளி எப்படி இருந்துச்சு, அதுக்கு இடையில வந்து துவையல் அரைச்சு முட்டை வச்சு சூட கருவாடை சுட்டு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே. சாப்பிடு.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க. நீங்களும் எங்க வீட்டுல வந்து சாப்பிட்டு பாருங்க, செமையா இருக்கும்.
இவங்க நீங்க எப்படா முடிப்போம் இந்த இதை சொல்லலாம்னு சொல்லிட்டு இப்படியே இருக்கா.
என் தங்க புள்ள என்னமா
டாடா சொல்லுங்க சொந்தங்களுக்கு.
டாடா.
டாடா.
கோவிந்தா போட்டாங்க, அவங்களும் கோவிந்தாவோட கோவிந்தா அப்படின்னு.
பிளைங்கிஸ் கொடுங்க, அந்த சொந்தங்களுக்கு பிளைங்கிஸ் கொடுங்க.
நீங்க எந்த எதுவும் சொல்ல மாட்டேங்க சமையலை பத்தி. ஸ்டைலா கொடுக்காங்களா? அக்குமா டாடா சொல்லு சொந்தங்களுக்கு, டாடா சொல்லு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
அடுத்த வீடியோல சந்திக்கிறோங்க. நன்றிங்க.
நன்றிங்க.